அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய வருடத்தின் ஐந்தாவது மாதமான ஜமாதுல் அவ்வல் மாதத்தின் முதல் ஜுமாவில் நாம் மீட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் மனிதர்கள் யாவருக்கும் நரகத்திற்கு கொண்டு செல்கின்ற தீய குணங்களை விட்டு பாதுகாத்து சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கின்ற நல்ல குணங்களை பின்பற்றி வாழ்வதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இன்றைய மனிதர்களில் பல்வேறு சிறப்புகள் பெற்றிருந்தாலும் அந்தஸ்துகள் பெற்றிருந்தாலும் அவர்களுடைய ஒரு தீய குணத்தின் காரணமாக அவர்கள் நரகவாசிகளாக மாறிவிடுகிறார்கள், நரகத்துடைய செயல்களை செய்யக்கூடியவர்களாக ஆகிவிடுகிறார்கள். எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தௌபாவுடைய 81வது வசனத்தில் நபியை அழைத்து சொல்லுவான், கொல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், நாரு ஜஹன்னம, இந்த நரகத்தினுடைய நெருப்பு இருக்கிறதே அது அஷத்து ஹர்ரன், மிகவும் வெப்பமுடையதாக இருக்கிறது, கடினமான வெப்பமுடையதாக இருக்கிறது. லவ்கானு யஃப்கஹூன், அவர்கள் இதை விளங்கிக் கொள்ள மாட்டார்களா, மனிதர்கள் இதை விளங்கிக் கொள்ள மாட்டார்களா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை மட்டும் அவர்கள் விலகிக் கொண்டால் அவர்கள் அந்த தீய பழக்கங்களை விட்டும் விலகி விடுவார்கள் என்று அல்லாஹ் நபிக்கு சொல்லுவான். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் இப்படி சொல்லி காமித்தார்கள். நாருக்கும், உலகத்தில் இருக்கின்ற இந்த நெருப்பு இருக்கிறதே, ஒவ்வொன்றையும் பொசுக்குகிறதே, எல்லா விஷயங்களையும் பொசுக்குகிறதே, அந்த உலகத்தினுடைய நெருப்பு என்பது ஜுஸ்உம் மின் சபஈன ஜுஸ்அன் மின் நாரி ஜஹன்னம, நரகத்தினுடைய 70 பங்குகளில் ஒரு பங்கு தான் அது, ஒரே ஒரு பங்கு தான் இப்படி உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துக்களையும் காட்டு தீயாக பரவுகிறது. அதால் எல்லாம் சேர்த்து பார்த்தாலும் அது ஒரு பங்கு தானாம். அப்பொழுது ஒரு சஹாபி எந்திரிச்சு சொன்னாங்க, ல காஃபியத்துன் யா ரசூலல்லாஹ், அந்த ஒரே ஒரு நெருப்பு உலகத்துல இருக்குன்னு சொல்றோமே, அதுவே மறுமையில போதுமானதாக இருக்குமே, மீதம் இருக்கக்கூடியதெல்லாம் ஏன்? அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், அந்த 69ம் இங்க உலகத்தில் இருக்கின்ற ஒரு நெருப்புக்கு நிகராக இருக்கும், ஒவ்வொன்றும் அவ்வளவு பெருசு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள், அஹலுன் நாரி ஹம்சத்துன், நரகத்துக்கு செல்லக்கூடியவர்கள் 5 வகையினராக இருக்கிறார்கள்.
நரகத்துக்கு போகக்கூடியவங்க. முஸ்லிம் ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் வருகிறது. யாரா இருப்பாங்கன்னு நினைப்பாங்க? ஜினா செய்யறவரா, அல்லது முடா முடங்கியா குடித்து கொண்டே இருக்கிறாரா அவரா? இப்படியெல்லாம் பார்த்தால் அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல, ஐந்து குணங்களை உடையவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் அந்த ஐந்து குணங்களை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். யார் தெரியுமா முதல் நபர்? அல்லஈஃபுல்லதி லா ஜப்ர லஹு. பலவீனமான மனிதன். எந்த பலவீனம் என்றால் இந்த உலகத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவே இல்லாமல் இருக்கிறாரே. தன்னுடைய குடும்பத்தை எப்படி நடத்துவது, தன்னுடைய வாழ்வாதாரத்தை எப்படி நடத்துவது என்று அறியாமல் சோம்பேறித்தனமாக வெட்டித்தனமாக இருக்கிறாரே, அவள்தான் அந்த முதல் நபர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என் வீட்டை எப்படி நடத்துறது எனக்கு தெரியல, என்னுடைய வாழ்வாதாரத்தை எப்படி பெருக்கிக் கொள்வது, என்னுடைய உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்றதே தெரியவில்லையே. என்ன ஹஸ்ரத்து, ஆகிரத்து பத்தி தெரியலன்னு சொன்னா பரவாயில்லை, உலகத்தை பத்தி தெரியலனாவா? குர்ஆன் சொல்லி தருகிறது. சூரத்துல் கஸஸுடைய 77வது வசனம், வப்தகி ஃபீமா ஆதாக்கல்லாஹு அத்தாரல் ஆஹிரா. அல்லாஹ் உங்களுக்கு எதை கொடுத்திருக்கிறானோ அந்த செல்வத்தை வைத்து நீங்கள் மறுமையை பெற்றுக்கொள்ளுங்கள், மறுமையை நாடிக்கொள்ளுங்கள். அடுத்த வசனம் எப்படி முடிகிறது தெரியுமா? வலா தன்ச நசீபக மினத் துன்யா. இந்த உலகத்திலே உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த அதிர்ஷ்டங்களை நீ விட்டு விடாதே. உனக்கான ஒரு நசீப் இந்த துனியாவில் இருக்கிறது, அதை நீ விட்டு மறந்து விடாதே என்று குர்ஆன் சொல்லித் தருகிறது. அல்லாஹ் சொல்லித் தருகிறான், உனக்கு துனியாவில் சில விஷயங்களை வைத்திருக்கிறேன், அதை நீ என்ன செஞ்சிடாத, விட்டுடாதே. மறுமை மறுமை என்று உலகத்தில் நான் நஷ்டவாளியாக ஆகிவிடாதே. இந்த உலகத்திலே நீ வெட்டி பயலாக இருக்கக்கூடாது, மாறாக உன்னுடைய குடும்பத்திற்காக உன்னுடைய தேவைகளுக்காக நீ சம்பாதிக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சம்பாதிக்காமல் அப்படியே இருக்கக்கூடிய மற்றவர்களிடத்திலே பிறரிடத்திலே கையேந்தி வாழக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த நரகம் என்பது முதல் வகையிலே சொல்லித் தருகிறார்கள். முதல் விஷயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இரண்டாம் ஹலீஃபா ஆட்சி காலம், ஜும்மாவுடைய தொழுகை நடந்து முடிஞ்சிருச்சு. எல்லா மக்களும் அப்படியே போயிட்டாங்க. சில நபர்கள் மட்டும் கூட்டமாக ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க பள்ளிவாசல்ல. அப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, மன் அன்தும், யாரப்பா நீங்கெல்லாம் கேட்டாங்க. அவர்கள் சொன்னார்கள், நஹ்னு அல் முத்தவக்கிலூன், நாங்கள் எல்லாம் அல்லாஹ் தான் ரிசுக்கு கொடுக்கக்கூடியவன் என்று, அல்லாஹ் மர்சுக்னி, அல்லாஹ் மர்சுக்னி, யா அல்லாஹ் எங்களுக்கு ரிசுக்கு கொடுப்பாயாக, ரிசுக்கு கொடுப்பாயான்னு துவா செஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே சாட்டையை எடுத்தாங்க.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு சாட்டை எடுத்துக்கொண்டு சொன்னார்கள், வானத்திலிருந்து என்ன தங்கம் பொழியுமா, அல்லது வானத்திலிருந்து வெள்ளி பொழியுமா, அல்லது வானத்திலிருந்து உங்களுக்கு தேவையெல்லாம் வந்து கொண்டிருக்குமா? நீங்கள் தான் போய் சம்பாதிக்க வேண்டும். குர்ஆன் சூரத்துல் ஜும்ஆ சொல்லி தருகிறதே, ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்திஷிரு ஃபில் அர்ல். தொழுகை முடிந்து விட்டதா, நீங்கள் பூமியிலே சென்று பறந்து விரிந்து உங்களுடைய தேவைகளை வபுதகு மின் ஃபதுலில், அல்லாஹ்வுடைய ஃபதுலை நீங்க என்ன செய்யுங்க, தேடுங்க அப்படி என்று சூரத்துல் ஜும்ஆவுடைய 10வது வசனம் சொல்லித் தருகிறது. அது உங்களுக்கு நினைவில்லையா என்று சாட்டை எடுத்துக்கொண்டு அவர்களை விரட்டினார்கள். இதுதான் முதல். நம்முடைய குடும்பத்திற்காக நாம் தான் உழைக்க வேண்டும். பிறரிடத்திலே அவர்களை செல்வதற்கு நாம் ஆக்கிவிடக்கூடாது. நம்முடைய குடும்பம், நம்முடைய தேவை. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி தருகிறார்கள், எவன் ஒருவன் இந்த உலகத்தினுடைய தேவைகளையும் பரிபூர்ணம் செய்ய மாட்டேங்கிறான், ஆகிரத்துடைய தேவையும் பரிபூர்ணம் செய்ய மாட்டேங்கிறான், அப்படியே இருக்கின்றவர் இன்னி லஅக்ரஹு ஸாலிக ரஜுல், அப்படிப்பட்ட மனிதனை நான் வெறுக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட மனுஷனை நான் பார்ப்பதற்கே விரும்பவில்லை. துனியாவில் எப்படி கணக்கிட்டு செயல்பட வேண்டும், ஆகிரத்துக்கான தேவையை எப்படி பரிபூர்ணப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அந்த மனிதருக்கு தேவையை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது நபர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள் அந்த ஐந்து வகையில், அல் ஹாயினு, மோசடி செய்யபவன், மக்களிடத்திலே செல்வங்களை வாங்கி கொண்டு அல்லது மற்றவர்களை ஏமாற்றக்கூடியவன், இவன் அந்த தீய குணம் உடையவன், அவன் நரகத்துக்கு சொந்தமானவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படியே ஹதீஸில் வருகிறது, ஆயத்துல் முனாஃபிகி, ஒரு நயவஞ்சகனுடைய அடையாளம் என்ன தெரியுமா? மூன்று, இதா ஹதச கதிப, அவன் பேசினாலே பொய் பேசுவான். வ இத துமின, அவனை நம்பப்பட்டால் ஹான, அவன் என்ன செய்து விடுவான்? மோசடி செய்து விடுவான், மோசடி செய்வான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போரினுடைய செல்வங்கள் எல்லாம் வந்திருக்கிறது, பங்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பங்கிட்டு கொடுக்கின்ற நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மோசடி என்ற அந்த குணத்தை பற்றி சொல்கிறார்கள். நாளை மறுமை நாளில் எப்படி மோசடி செய்தாரோ அந்த மோசடி செய்ததற்கு ஏற்ப அந்த செல்வத்தை ஒரு மனிதன் சுமந்து கொண்டு வருவான். ஒரு ஒட்டகத்தை அவர் மோசடி செஞ்சிருந்தாருன்னா, அந்த காலத்தில் ஒட்டகம் என்பது பெரிய செல்வம். ஒருவர் குதிரையை மோசடி செய்திருந்தால் அல்லது தங்கத்தை செய்திருந்தால் வெள்ளியை செய்திருந்தால் அதை சுமந்து கொண்டு வருவான். வந்து என்னிடத்திலே சொல்லுவான், அகிஸ்னி யா ரசூலல்லாஹ், என்னை எப்படியாவது காப்பாத்துங்க யா ரசூலல்லாஹ் என்று என்னிடத்திலே அவன் வருவான். அப்பொழுது அபூ ஹுரைரா சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க என்ன செய்வீங்க? அப்ப உங்களுடைய உம்மத்தாயிற்றே, என்ன செய்வீங்க? அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களாம், ஹல் பல்லக்து, நான் உனக்கு இதை பற்றி எடுத்து சொல்லலையா? மோசடி செய்தால் நீ நரகத்திற்கு போவாய், இப்படி எல்லா மக்களுக்கு முன்னால் சுமந்து கொண்டு வருவாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்று அவனிடத்திலே கேள்வி கேட்பேன். அவன் அப்படியே போய்விடுவான். ஹதீஸ் ஷரீஃப். ஹல் பல்லக்த், ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத் வசூல் செய்வதற்காக ஒரு சஹாபியை ஒரு கூட்டத்தாருக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. அவங்க போனாங்க. போயிட்டு எல்லா பொருளும் வசூல் செஞ்சுட்டு வந்தாங்க. வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாதா லக்கும், இதெல்லாம் உங்களுக்கு சொந்தமானது, ஹாதிஹி மின்னி, இதெல்லாம் எனக்கு சார்ந்தது அப்படின்னாங்க. என்னங்க உங்களுக்கு எனக்குன்னு பிரிக்கிறீங்க, நீங்க ஜக்காத் தானே வசூல் பண்ண போயிருந்தீங்க. உடனே சொன்னாங்க, யார சொல்லலாம், இதெல்லாம் ஜக்காத்துடைய காசு, இது மட்டும் எனக்கு ஹதியாவா அன்பளிப்பா கொடுத்தாங்க, எனக்கு அன்பளிப்பா கொடுத்தாங்க. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல எதுவும் பேசல, நேரா மிம்பர் படிக்க ஏறிட்டாங்க. ஏறிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த மனிதர் மட்டும் அவருடைய தாயினுடைய வீட்டிலோ அல்லது தந்தையினுடைய வீட்டிலோ அமர்ந்து கொண்டிருந்தால் அவருக்கு இப்படிப்பட்ட ஹதியாக்கள் எல்லாம் கிடைத்திருக்குமா? அந்த அன்பளிப்பெல்லாம் கிடைத்திருக்குமா? அது ஜக்காத்தை சார்ந்துதானே இருக்கும் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுது சொன்னார்கள், அல்லாஹும்ம ஹல் பல்லக்து, அல்லாஹும்ம ஹல் பல்லக்து, யா அல்லாஹ், நான் இந்த மக்களுக்கு மோசடி சம்பந்தமான விஷயங்களை எடுத்து சொல்லிவிட்டேனா, நான் பரிபூர்ணமாக எடுத்து சொல்லிவிட்டேனா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர் படியில் இருந்து சொன்னார்கள். ஒரு ரூபாய் மோசடி செய்தாலும் சரி, ஏமாற்றினாலும் சரி, நாளை மறுமையில் பிடிக்கப்படுவோம் என்ற அந்த எண்ணம் ஒரு முஸ்லிமுக்கு வேண்டும். சின்ன பொருள் தானே. ஒரு சஹாபி போர்க்களத்துல, ஷஹீதா இருக்கிறாங்க. அவங்கள பார்த்து சஹாபாக்கெல்லாம் சொன்ன வார்த்தை ஞாபகம் இருக்கிறது, அனீஹன் லஹு ஷஹாதா, அவருக்கு ஷஹீத் என்ற அந்தஸ்து கிடைத்து விட்டது, அவருக்கு சுபசோபனம் உண்டாகட்டும், அவருக்கு மகிழ்ச்சி உண்டாகட்டும், ஷஹீத் என்ற அந்தஸ்தை பெறவிட்டார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்லாதீங்க, அவர் ஷஹீத் என்று சொல்லாதீங்க, அவர் சுபசோபனம் பெற்றுவிட்டார் என்று சொல்லாதீங்க. ஏன் யார சொல்லலாம்னு சொல்லும் பொழுது, அவர் போர்க்களத்திற்கு வருவதற்கு முன்னால் போர்க்களத்தினுடைய ஒரு பொருளான ஒரே ஒரு துணியை, ஒரு மேலாடை என்ன செய்து கொண்டார், எடுத்துக்கொண்டார். அது பற்றி எரிவதை என் கண் முன்னால் பார்த்து கொண்டேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரே ஒரு பொருளை மோசடி செய்தால் இன்னைக்கு எத்தனை எத்தனை பொருட்கள்ல மோசடி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவது வகையினர் அந்த நரகத்துக்கு செல்லக்கூடிய தீய குணத்தை பெற்றவர்கள் யார் தெரியுமா? அல் கிதுப், பொய் சொல்லக்கூடியவர்கள். தேவையில்லாமல் பொய் சொல்லக்கூடியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதிகமாக பொய் பேசக்கூடியவர்கள் யாராக இருக்க முடியும்? அதிகமாக யார் பேசிக்கிட்டே இருக்கிறாங்களோ அவங்க தான் பொய் பேசிட்டு இருப்பாங்க. யார்கிட்ட வேணாலும் எதை கேட்டாலும் அதை சொல்கிறாரே, அதுவே அவன் பொய் சொல்லக்கூடியதற்கு சரிசமமாக இருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எதை கேட்டாலும் ஆராயறது கிடையாது. அங்க கேட்டது இங்க, இங்க கேட்டது அங்க, இப்படியே சில மனிதர்களுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண்ணுடைய வீட்டில் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய பிள்ளை வெளியே விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு விளையாட்டாக நம்ம சொல்கின்ற பொய்கள் அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க. அப்துல்லா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சின்ன வயசு பிள்ளை வெளியே விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியில விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. விளையாடிக்கிட்டு இருக்கின்ற அந்த பிள்ளையை அவங்களுடைய தாயார் அழைக்கிறாங்க. அப்துல்லாவே வாங்க அப்படின்னு சின்ன பிள்ளையை அழைக்கிறாங்க. அவர் விளையாடி கொண்டிருக்கிறார். விளையாடி கொண்டிருக்கின்ற பிள்ளையை அவங்க அழைக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாயை அப்படியே பார்க்குறாங்க. அந்த பிள்ளையும் வருது. வந்த நேரத்தில் அவங்க அம்மா அந்த பிள்ளைக்குன்னு ஒரே ஒரு பேரித்த பழத்தை எடுத்து கொடுத்தாங்க. அந்த குழந்தை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு நிற்கிது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அந்த பெண்மணி கேட்டாங்களாம், யார சொல்லா என்னுடைய குழந்தையை அழைச்சேன், நீங்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தீங்க, நான் பேரித்த பழத்தை கொடுத்த உடனே நீங்க தலையை கீழே குனிஞ்சிட்டீங்களே, என்ன விஷயம், ஏன் அப்படி பார்த்தீங்க? அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய குழந்தையை அழைத்தீர்கள், ஒருவேளை அந்த குழந்தையை அழைத்து நான் சும்மா தான் உன்னை அழைத்தேன், பேச்சுக்கு தான்ப்பா கூப்பிட்டேன், நீ திரும்பி பார்க்கறியா வரியா இல்லையான்னு அப்படி என்று நீங்கள் சொல்லியிருந்தால் நீங்களும் பொய் சொன்னவர்களுடைய பட்டியலில் வந்திருப்பீர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. விளையாட்டா கூட பொய் சொல்லக்கூடாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. எப்படி கூப்பிட்டது எதுக்கு? பேரிச்சம்பழம் கொடுக்கறதுக்கு தான். ஒருவேளை நீ அதற்காக வேண்டி கூப்பிடவில்லை என்று சொன்னால் நீயும் பொய் சொல்லக்கூடியவர்களுடைய பட்டியலில் வந்திருப்பாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறார். பொய்யை விட்டும் நாம் பாதுகாப்பு பெறணும். நம்ம குழந்தைகள் நம்மை பார்த்து தான் வருகிறார்கள், வளர்கிறார்கள். நாம் எப்படி மற்றவர்களிடத்தில் பேசுகிறோம், நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்கிறது பிள்ளைகள் பார்க்கிறாங்க. மிக முக்கியமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்துக்கு செல்லக்கூடியவர்களுடைய குணங்கள், இதெல்லாம் நான் பெரிய அமல்களை பத்தி சொல்லலை. ஜினா செய்கிறவரு, இவர் ஹம்ரு குடிக்கிறவரு, இவரெல்லாம் நரகத்துக்கு போவான்னு சொல்லலை. இதெல்லாம் நம்ம சர்வசாதாரணமாக பயன்படுத்தக்கூடியது. இதை விட்டெல்லாம் பாதுகாப்பு பெறணும். அல் பஹீல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கஞ்சத்தனம் இருக்கக்கூடியவர் அவர் நரகத்திற்கு சொந்தமானவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சிக்கனமாக தான் அசைத்து இருக்கிறார். சிக்கனம் என்பது வேற, கஞ்சத்தனம் என்பது வேற. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவங்க காபத்துல்லா ஷரீஃபுனுடைய திரையை பிடித்து கொண்டு துவா செய்கிறாங்க. கினி யா அல்லாஹ், கினி ஷுஹ நஃப்சி, என்னுடைய மனசு கஞ்சத்தனத்தை விட்டும் யா அல்லாஹ் நீ பாதுகாப்பு தருவாயாக, எனக்கு கஞ்சத்தனத்தை விட்டும் பாதுகாப்பு தருவாயாக என்று அதே துவாவை சொல்லிக்கொண்டே இருக்கிறார் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அப்பொழுது அங்கே சென்ற ஒரு மனிதர் பக்கத்துல வந்து கேட்கிறாங்க, அப்ப சதாவும் இதே துவாவை செய்து கொண்டே இருக்கிறீர்களே, வேற ஏதாவது அல்லாஹ்விடத்துல கேட்கலாமே, உயர்ந்த சொர்க்கத்தை கேட்கலாம், இதை கேட்கலாம், அதை கேட்கலாம், ஏன் கஞ்சத்தனத்தை விட்டும் நீங்கள் பாதுகாப்பு தேடுகிறீர்கள் சொல்லும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், எந்த மனிதரிடத்துல இந்த கஞ்சத்தனம் என்பது இருக்குமோ அவரிடத்துல எல்லா தீய குணங்களும் வந்துவிடும்.
செல்வத்தை சேர்க்கணும் சேர்க்கணும் என்று பொய் வந்துவிடும். செல்வத்தை சேர்க்க வேண்டும் என்ற அந்த கஞ்சத்தனத்தின் காரணமாக அவரிடத்தில் மோசடி தன்மை வந்துவிடும். அவரிடத்தில் அத்தனை தன்மைகளும் இந்த கஞ்சத்தனத்தின் காரணமாக வந்துடும் என்று அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எல்லா மக்களுக்கும் சொல்லித் தராங்க. இது காபத்துல்லாவில் அமர்ந்து கொண்டு சொன்ன வார்த்தை. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, தீய குணங்கள் எது என்று பார்த்து நாம் களைய வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை பெற முடியும். அல்லாஹ்விடத்தில் நாம் நெருக்கத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் மிக முக்கியமாக நம்முடைய நாவிலிருந்து தீய வார்த்தைகளை வரக்கூடாது. குர்ஆன் சொல்லித் தருகிறது, தொழுகை என்பது தன்ஹானில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். இந்த தொழுகை என்பது மனிதனை தீய விஷயங்களை விட்டும் மானக்கேடான செயல்களை விட்டும் பாதுகாக்கும். எல்லா மக்களும் தொழுதுகிட்டு தான் இருக்கிறோம், ஜும்மா ஆனா தொழுகிறோம். ஏன் நம்மளுடைய நாவுகளிலிருந்து தீய வார்த்தைகள் வருகிறது? அந்த தீய வார்த்தைகளை விட்டும் களைய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபைக்கு ஒரு மனிதர் வரார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதர் வருவதற்கு முன்னாலே சொல்கிறார்கள், இந்த மனிதர் வருகிறாரே, இவர் மிகவும் தீய வார்த்தைகளை பேசக்கூடியவர், இவர் மிகவும் மோசமானவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அடையாளப்படுத்துறாங்க. ஆயிஷா அம்மா இதை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க உள்ள இருந்து. அவங்க வந்தாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி வாங்க அப்படின்னு அவங்கள அழைச்சி நல்ல விதமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசி அனுப்புனாங்க. அந்த மனிதரை சொல்லிட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில சொல்லிட்டாங்க, அழைச்சி நல்ல விதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசி அனுப்புனாங்க. உடனே ஆயிஷா அம்மாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு மோசமா பேசக்கூடியவர், தீய வார்த்தைகளை பேசக்கூடியவர், இவரிடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நளினமா பேசுறாங்களே. ஆயிஷா அம்மா எல்லாரும் போன பிறகு கேட்டாங்க, யார சொல்லலா, மிக மோசமான வார்த்தைகளை பேசக்கூடியவர் என்று சொன்னீர்கள், ஆனால் அவர்களை மட்டும் அழைத்து நேரடியாக பேசினீர்கள், என்ன விஷயம் என்று சொல்லும் பொழுது, எந்த ஒரு மனிதரை மக்கள் எல்லாம் வெறுத்து ஒதுக்குகிறார்களோ அவர் மிக மோசமானவர். எனவே தான் அந்த மோசமான குணத்தை அவரை விட்டு விலக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அழைத்து அவரிடத்தில் பேசினேன். அவர் அப்படியே பேசிக்கிட்டே இருக்கிறார், விடக்கூடாது. அவரிடத்தில் அழைத்து நளினமாக நான் பேசி அவருடைய தீய குணத்தை விட்டும் அவரை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அவரை அழைத்தேன். சில வீடுகள் இருக்கும், இவரெல்லாம் வீட்டுக்குள்ள வந்தாலே பேசவே முடியாது, இவரிடத்தெல்லாம் பேச்சு கொடுக்க முடியாது என்ற நபர்கள் இருக்கிறார்களே, இதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சார்கள். ஹதீஸ் ஷரீஃபில் இப்படி வருகிறது, லா யத்ஹுலுல் ஜன்னத, சொர்க்கத்தில் இன்னென்ன நபர்கள் நுழைய மாட்டார்கள். முதல் நபர் ஹிப்புன், மோசடி செய்யக்கூடியவர்கள், வலா பகீலுன், கஞ்சத்தனம் செய்யக்கூடியவரும் நுழைய மாட்டார். இப்படி ஹதீஸில் வருகிறது. வலா சய்யிஉல், மலகா கொடுத்ததை சொல்லி காட்டுகிறாரே, நான் இவனுக்கு இவ்வளவு செஞ்சேன் அவ்வளவு செஞ்சேன் என்று சொல்லிக்கொண்டே தனக்கு உரியவர்களுக்கு கொடுத்தது, தாய்க்கு கொடுத்தது, தந்தைக்கு கொடுத்தது, தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு கொடுத்ததை சொல்லி காட்டிக் கொண்டே சுற்றுகிறார்களே, இந்த மனிதர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹதீஸ் ஷரீஃபில் என பார்க்கிறோம். நாம் அனைவரும் தீய குணங்களை விட்டு பாதுகாத்து நற்குணங்கள் மீது அமைய வேண்டும். நம்முடைய எல்லா செயல்பாடுகளும் நற்குணங்களின் பக்கம் வர வேண்டும். தொழுகை, நோன்பு, ஜகாத் இது எல்லா உட்பட உண்மை சத்தியத்தின் பக்கம் வர வேண்டும். மோசடி செய்கின்ற அந்த குணத்தை விட்டுவிட வேண்டும். ஒரு இடத்தில் வாக்கு கொடுத்தால் அந்த வாக்கை நிறைவேற்ற வேண்டும். நம்முடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, வாக்கை நிறைவேற்றும் என்ற வேண்டும் தான் தமிழர்களுடைய பண்பாடு. அந்த பண்பாட்டை நாம் இஸ்லாமிய வழியிலும் செயல்படுத்த வேண்டும். வாக்கு கொடுத்துட்டேன், இன்னைக்கு கொடுப்பேன், இன்னைக்கு வருவேன், இந்த தாவத்துக்கு நான் வருகிறேன் என்று வாக்கு கொடுத்தால் அந்த வாக்கை நிறைவேற்ற வேண்டும். முடியவில்லை என்று சொன்னால் அந்த தவணை முடிவதற்கு முன்னால் அவருக்கு நாம் என்ன செய்ய சொல்லிவிட வேண்டும். இதுதான் நல்ல ஒருவரை நம்புவதற்கான நம்பிக்கைத்தன்மை. முக்மீன் என்று சொன்னாலே, ஈமான் கொண்டவன் என்று சொன்னாலே அவரிடத்தில் அந்த நம்பிக்கை தன்மை என்பதை வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்ல குணங்களை பின்பற்றி வாழ்வதற்கான தௌஃபீக்கை தந்தருள்வானாக. தீய குணங்களை விட்டும் பாதுகாத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நரகத்தினுடைய உஷ்ணத்தையும் வெப்பத்தை விட்டும் நம் அனைவரையும் நம் இஸ்லாமிய சமுதாயத்தையும் பாதுகாப்பானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.